குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் பேசுர சாச்சேரி மெடிக்கல் சுப்பிரிண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டல இருந்துக்கிறேன் நான் உரம் போகவேல நான் இந்த தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு முதலோடு வீடியோ போட நான் இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் யாபான வந்து வரக்கூடாது சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசேல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவே அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ சோ மச் பாலிதம் மைபால சார் மைவால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹான்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுவார் வந்து இருபது நாள் இதுவரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் சின்ன ஸ்போட்டை மாத்தி இருக்கிறேன் அதே நேரம் ஏனி பண்ணிக்கிறேன் பதினாலு இந்த ஏனி பில்டிங் ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்திருக்கிறேன் அதை விட எந்த ஓன் ரிஸ்க்ல தான் நான் மாத்தினா நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரையில நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்துருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு இடம் விடமில்லை ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அந்த பிளஷ் பண்றது கூட தண்ணி போகாது பாலியால் அள்ளி ஊத்தி தான் நான் இப்போ இருபது நாளாக ஹாஸ்பிட்டல்ல தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையில் கடைவரப்பு பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்கக்கூடாது கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது தினமும் செஞ்ச புள்ள என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவருடைய தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது சொல்லி ஒன்று ரெண்டு ஜிஎம்ியல் அதாவது ஒன்று ரெண்டு பேர் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர் கதை கேட்கும் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்ட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களோட கடிதம் வேணவங்க சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர் அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்ய கூட தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடிஆடி இருக்கிற பேசினம் டிரான்ஸ்பர் பண்ண போனோம் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவச்சேரி ஹாஸ்டல் இப்படியே இருக்கணும் சாச்சேரி ஹாஸ்டல்ல அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்கே எடுத்துக்கணும் போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவச்சரி ஹோஸ்டலில் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்க பிள்ளை பெரிய ஒரு ஆள் மண்ணை உடைஞ்சு வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் ஆறது என்ன மட்டும்தான் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆட்டம் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸ் வந்து மென்ன ஓர்மமா இங்க வீடுறாக்க ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல எல்லாம் திறந்து வச்சிருக்கணும் வடிவா சொல்றாள் மோடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்கே மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்கிருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல திருத்த வலிக்கிற நண்டது காண்டி இவ என்ன செய்யணும் சொன்னால் டாக்டர் விபி பி சமன் பாத்திரன சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நல்ல மனுஷன் அவருக்கு விளங்குறையில ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் பொலிட்டிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிட்டிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதிகள் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிற ஆக்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் அரசியல் அரசியல்வாதிகள் அவ எங்கண்ட கதையை தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அங்கேயோடி இங்கே எங்கட கவர்னர் ஓடி எல்லா டேமடினம் என்னுடைய கடிதம் வந்து ஹொண்டரபல் மாய பாலித மாயிபால சார் செக்ரட்டரி எனக்கு அப்பிண்ட்மென்ட் லிட்டர் சார் எனக்கு இங்க இருந்து வாங்குவோம் சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ரஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசின் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும்ன்றது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படித்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதானி நான் அண்ணா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் ஆலனி அம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமார அண்ணனா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் மிச்சம் முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கலை டாக்டர் ரஜீவ்ன்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லையேன்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்றைக்கி லெட்டரோட வந்து பிபி சமன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் அவுட் டாக்டர் கே வி ஸ்வரன் அவர்மோர் கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் அவுட் டே மூன் டூ ரன் ஐ மீன் தமிழை சொல்கிறேன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பளிக்கடாவா ஆக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளை ஒழுங்கா கொடுக்கிறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போன மண்டையை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதி சரண் ஐயாக்கள் இது விளங்காம இவேட இன்னபிஷியன்சி விளங்காம எங்கட சில பொலிட்டீஷியன்ஸும் வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ நம்பி தான் ஒர்க் பண்றவ கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸ கொடுக்கணும் நாங்கள் பிளவிட்டு எங்கள ஊழல்கள் எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரண சடங்கு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட ஜால் சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பாளைக்கு அதை மாற்றி அமைக்கிறது சாரி தெல்லிப்பாளைக்கு இல்ல ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஒரு ஆளை അങ്കാണിക്ക് പോസ്റ്റ്മോർട്ടം അപ്പൊ അങ്കാവ് ഐസ് പെട്ടെന്ന് വെച്ചു പത്ത് പെരുന്നാളി ഇളത്ത് എടുക്കാറ് അപ്പൊ സെനം ചെയ്യും தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் சொல்லி இது முதலே நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்ற நேவியிட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல் பெயிண்ட் விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்காத காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் நான் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து பெயிண்ட் அடிங்கினான் நான் அந்த ஹாஸ்பிட்டல் திருத்தி போடுவேன் நான் இந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணுவேன் என்னால் ஐலா போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் இருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல் வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் செய்வம்னு சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மே பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மேர்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வ கருத்தை காலில் விழுந்து கேட்டு சேர்ம ஓமன்று சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண கூடாது ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜி ஜிஎம்ஓ டாக்டர் செல்லையா செல்லையா அப்படியான பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுங்க நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையரோட தகாத முறையில் நடந்து கொண்டிருந்தான் யாராவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்துட்டு நான் பேசணுங்க வந்து செட்டிண்டு முன்னமே இந்த செட்டி தான் இருக்குது எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்க என்னென்றால் ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்து இருக்கிறேன் ஏனி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் பார்த்திருக்கிறோம் தானே இதுல செய்து எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டுனா மட்டும் சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்னா முழு தெரிஞ்சிருக்கோம் நல்லா பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதுல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியல் இப்பாட்டுப்பட்டு பிரியாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல இருந்தா உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்காது எந்த மனச்சாட்சிக்கு நான் மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள் எனக்கு எங்க போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்ன என்ன அனுப்பினா எங்க அனுப்பி தான் வேலை கோல் பண்ணி கேளுங்க வராது ராமநாத நட்டுநாடு சொல்லி ஒரு எம்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாட்சியில் வேலை எழுதினான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக வேலை எழுதினான் எந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற கைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடி என்று பார்த்து ஷோர்ட்ஸ் ஓட ஓடி என்று பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்ப ஆறோ வயசோ எட்டு வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துட்டு கேட்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனருக்கு இங்காலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி போட்டுதான் போனான் மனக்கவலையோட எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலா என்றாலும் டாக்டர் ராஜீவ இந்த நாலு மணி நான் நாள இப்பவும் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் கொன்றபுள் பாலிதம் அய்பால சேரோ கொன்றபுள் சுனில் டிசேரோ கொன்றபுள் பனாபுரிய சேரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டேன் நான்

இந்த நம்பருக்கு மரண அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய் வெட்டலாம் தயார் செய்து என்ன வெட்டுங்கோ ஆரையும் வெட்டாங்க ராமநாதன் அச்சுனா பேசுரி ஸ்டில்